மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் மேம்பட்ட கண் சிகிச்சைகளுடன் தனது புதிய மருத்துவமனையை திறந்து வைத்தது மேக்சிவிஷன் சூப்பர் ஸ்பெஷல்டி கண் மருத்துவமனை. தமிழகத்தில் 5வது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனை. மேக்சிவிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனைகள், தெலுங்கானா, ஆந்திரப் பிரதேசம், குஜராத் மற்றும் கேரளாவில் 46 மருத்துவமனைகளுடன், தமிழ்நாட்டில் கண் பராமரிப்பு சேவைகளில் அதன் உறுதிப்பாட்டில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்து வருகிறது. தமிழக மக்களுக்கு உயர்தர கண் சிகிச்சை அளிக்கும் அதன் 5வது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனை இன்று மதுரையில் திறக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் வெளிச்சம் திட்டத்தின் கீழ் செப்டம்பர் மாதம் தமிழக அரசுடன் ஒப்பந்தம் கையெழுத்தானதைத் தொடர்ந்து பெரம்பலூர், தஞ்சை, திருச்சி, சேலம் மற்றும் இப்போது மதுரையில் தனது 5வது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனையின் மூலம் தமிழக மக்களுக்கு உயர்தர கண் சிகிச்சையை வழங்குகிறது. மூர்த்தி, தமிழக அரசின் வணிக வரி பதிவு மற்றும் முத்திரை சட்டத்துறை அமைச்சர் திருமதி இந்திராணி பொன் வசந்த், மதுரை மாநகராட்சி மேயர் தளபதி டாக்டர் வேலு, மேக்சிவிஷனின் தலைவர் கணேசன், மேக்சிவிஷன் இயக்குனர் சுதீர், மேக்சிவிஷன் குழுமத்தின் CEO மற்றும் டாக்டர் ஷிபுவர்க்கி, மேக்சிவிஷன் பிராந்திய மருத்துவ இயக்குனர் இவர்களின் முன்னிலையில் திறந்து வைத்தார்.
திரு மூர்த்தி அவர்கள் இன்னைக்கு திறந்து வச்சிருக்காரு. மேக்சிவிஷன் 2022ல தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சது. இந்தியா ஒட்டுமொத்தமாக ஏபி, தெலுங்கானா, குஜராத், கேரளா, இப்போ தமிழ்நாட்டிலையும் சேர்த்து 48 பிரான்ச் ஃபுல்லாவே இப்போ இருக்கு. இதுல தமிழ்நாட்டுல 5வது பிரான்ச். தமிழ்நாட்டுல வந்து கொஞ்சம் வித்தியாசமா ஆரம்பிச்சிருக்கோம். கடந்த வருஷம் தமிழ்நாடு அரசும் மேக்சிவிஷன் குழுவும் ஒப்பந்தம் பண்ணோம். இதுதான் ப்ரொஜெக்ட் வெளிச்சம். இந்த ப்ரொஜெக்ட் வெளிச்சத்தின்படி மேக்சிவிஷன் தமிழ்நாட்டுல 400 கோடி ரூபாய் வர 5 வருஷங்கள்ல இன்வெஸ்ட் பண்றதுக்காக ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.